இரு இரு இரு, ஒரு நிமிஷம் இரு. Hi friends, good morning. இன்றைக்கி காலையில் பார்த்திங்கன்னா 4:45 இருக்கும். நான் கோலம் போட வெளியே வந்தேன். வந்ததும் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்குள்ளே ஒன்று இருந்துச்சு. பார்த்தோன்னே டக்குன்னு பயந்துட்டேன். ஆனால் வந்து உத்து பார்க்கும்போது தெரிஞ்சுது. கீழே பாருங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம். நான் வந்தோடனே பார்த்தீங்கன்னா தலையை உள்ளே இழுத்துக்குச்சு அது. ஏய் வாணா இரு, பயமாக இருக்கு.
அந்த கேட்டு லைட்
ஆ, நீ ஏன் பயந்து அவங்க நின்று தள்ளுற? அது வருது பாரு. ஏய் மெதுவாக வருது தலை உள்ள. வேண்டாம், தெருத்ததை விடு, அதுவே போட்டோம். சொல்கிறத கேளு, நம்ம திருத்தக்கூடாது.
திட்டக்கூடாது. நீ இப்போ எப்படி வெளியே
அது ஒன்றும் பரவாயில்ல, நான் கோலம் தானே போட போகிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வேண்டாம் விடு, அதுவே போட்டோம், நம்ம அதை திருத்தக்கூடாது.
திருப்பி போட்டு பார்க்கட்டா?
ஏய் அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, தப்பு. அது என்ன பண்ண போகுது, அது பாட்டுன்னு போக போகுது, விடு.
கழுத்து சும்மா வீட்டை வந்து
ம், அங்கே பார்த்தது, அந்த வீட்டில் பார்த்தது வந்து இதோட சின்னது, இது நல்லா பெருசாக இருக்குது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஆமை வந்து உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அப்படிலாம் கிடையாது, அதெல்லாம் வந்து பொய். ஆமை உள்ளே வந்தால் நல்லது தான். அது வந்து காரணம் இல்லாமல் யார் வீட்டுக்குள்ளேயும் வராது. அது நாங்கள் முன்னாடி இருந்த வீட்டில் இந்த மாதிரி தான் தெருவோரம் போச்சு, காம்பவுண்ட் வால் ஓரமாக போச்சு.
அதுக்கு அந்த வீடை காலி பண்ணிட்டோம்.
சிப்ப அப்படிலாம் இல்லை, நல்லது தான். லக்ஷ்மி, அதாவது எல்லாருமே ஆமை வடிவில் இருக்கிற மோதிரம்லாம் போடுறாங்கல்ல, ஸோ அதுதான் லக்ஷ்மியின் அவதாரம்னு சொல்லுவோம் ஆமாலாம். ஸோ வந்தால் நல்லது தான்.